Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Chinna Marumagal சீரியலோட பிப்ரவரி 26 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸா பார்க்க போறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழோட ஹஸ்பண்ட் சேதுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க வராங்க அப்படின்ட்டு தமிழ் வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொன்னாங்கட்டி, அவங்க அப்பா வந்து மணியில எடுத்து வந்து அடிச்சுட்டு நீதி வேணும் நீதி வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்க அந்த இடத்துல அவருக்கு என்ன நீதி தரப்போறாங்க அப்படிங்கிறது ப்ரோமோலயே காமிச்சிட்டாங்கப்பா. ரெண்டு ஆப்ஷன் தரோம். ஒன்னு உன் பொண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ சொல்லு, இல்ல என் சொத்துல பாதி தரேன் கிளம்ப சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு ஆப்ஷன் தராரு. அவன் என்ன எடுக்க போறா அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல இது ரெண்டுமே வேணாம், மூணாவது தான் வேணும். நான் வந்து வாழ போறேன் என் புருஷனோட, நானும் அவரும் மட்டும், குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு எவனும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவ சொல்ல போறா. அதுக்கு என்னப்பா பண்றது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ல தான் இருக்கிறாங்க வீட்டில் இருக்கவங்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து ஒருத்தன் வந்து அந்த சைடு சேது வந்து அந்த கேக்கை வந்து டெஸ்ட் காமிச்சிருக்கான்ல, இன்னொரு சைடு இவன் வந்து என்ன பண்ண போறா அப்படிங்கிறது தெரியல, விசாரிக்க போறா. அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு பிரச்சனையே கலவரமே ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அந்த ரிசல்ட்ல வந்து அதுல ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இதை நான் கலக்கவே இல்லை, நீங்க கூட கலந்துருக்கலாம்ல, அவங்க கூட கலந்துருக்கலாம்ல அப்படின்ட்டு அதை வந்து அப்படியே சுற்றி வரக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.